வணக்கம், நான் subavee_Veerapandian. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்களிடம் பக்தியும் வழிபாடும் இருந்திருக்கின்றன என்பதை மறுப்பதற்கில்லை. ஆனால் அந்த பக்தி அரசியலாக்கப்படவும் இல்லை. வழிபாடு மொட்டையடித்தல், மண் சோறு தின்றல், அலகு குத்தி கொள்ளுதல் என்கிற நிலையிலும் இல்லை. அன்றைய பக்தி மிக பெரும்பான்மையாக இயற்கையை கடவுளாய் பார்த்த பக்தியாகவே இருந்தது. பரிபாடல் என்பது சங்க இலக்கியங்களுள் ஒன்று. அந்த பரிபாடலில் மூன்றாவது பாடலை கடுவன் இள எயினனார் என்னும் புலவர் எழுதியிருக்கிறார். நெருப்பில் வெப்பமாய் பூவில் மணமாய் கடவுளை அவர் பார்த்திருக்கிறார். தீயினுள் தெரல் நீ, பூவினுள் நாற்றம் நீ, கல்லினுள் மணியும் நீ, சொல்லினுள் வாய்மை நீ, அறத்தினுள் அன்பு நீ, மரத்தினுள் மைந்து நீ, வெஞ்சுடர் ஒளியும் நீ, திங்களுள் அளியும் நீ என்கிறது அந்த பாடல். இப்படி இயற்கையோடு இயைந்து கடவுளை பார்த்த பழைய பக்தி தமிழர்களிடம் இருந்திருக்கிறது.